ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு தீபாவளிக்கு திரையரங்குகளில் வெளியாகவிருக்கும் தமிழ் படங்கள் பற்றிய ஒரு பார்வை இதோ. இந்த வருடம் பெரிய ஹீரோக்களின் படங்கள் எதுவும் ரிலீஸ் ஆகவில்லை. இளம் ஹீரோக்களின் படங்கள் மோதும் ஒரு சுவாரஸ்யமான தீபாவளியாக இது இருக்கும். இந்த வருடம் வழக்கமாக நடக்கும் பெரிய நட்சத்திரங்களின் மோதல் இல்லாமல் இளம் நடிகர்களான Pradeep ranganathan, dhruv vikram, harish kalyan ஆகியோரின் படங்கள் மோதுகின்றன. இந்த போட்டி திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்துள்ளது. Dude box office leader Pradeep Ranganathan ஏற்கனவே லவ் டுடே மற்றும் டிராகன் போன்ற பெரிய வெற்றிகளை கொடுத்ததால் இவரின் dude திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. தற்போதைய முன்பதிவு நிலவரங்களை பார்க்கும்போது dude தான் இந்த தீபாவளியில் முன்னணியில் இருக்கிறது. முதல் நாளில் இது சுமார் எட்டு கோடி முதல் பத்து கோடி வரை வசூல் செய்ய வாய்ப்புள்ளது என்று கோலிவுட் வட்டாரங்கள் கணிக்கின்றன. இளைஞர்களை குறிவைத்த காதல், காமெடி மற்றும் ஆக்ஷன் ஜானர். இது தெலுங்கிலும் வெளியாவதால் வசூல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. படத்திற்கு யு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. bison காளமாடன் மாரி செல்வராஜின் நம்பிக்கை. இயக்குனர் மாரி செல்வராஜின் படங்கள் பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் எப்போதும் கதைக்கும் உணர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவை. அவரது முந்தைய படங்கள் தோல்வி அடையாததால் bison மீது ஒரு தனி மரியாதை உள்ளது. டியூட்டுக்கு அடுத்தபடியாக இந்த படம் ஒரு நல்ல ஓப்பனிங் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் நாள் வசூல் சுமார் மூணு கோடி முதல் நாலு கோடி வரை இருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. துருவ் விக்ரமின் கடின உழைப்பு மற்றும் மாரி செல்வராஜின் கிராமத்து மண் சார்ந்த கதை சொல்லல் இந்த படத்திற்கும் யு ஏ சான்றிதழ் கிடைத்துள்ளது. diesel ஆக்ஷன் த்ரில்லரின் சவால். harish kalyan நடிப்பில் உருவாகியுள்ள ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படம் diesel. இந்த படமும் முதல் நாளில் சுமார் மூணு கோடி முதல் நாலு கோடி வரை வசூல் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தின் ட்ரெய்லர் ஒரு நேர்த்தியான ஆக்ஷன் கதையை உறுதிப்படுத்துகிறது. படத்தின் பீர் சாங் ஏற்கனவே பிரபலமாகிவிட்டது. இந்த படத்திற்கும் யு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. கோலிவுட்டின் பொதுவான கருத்து முன்னணி நட்சத்திரங்கள் இல்லாததால் ஒட்டுமொத்த தீபாவளி பாக்ஸ் ஆபீஸ் வசூல் சற்று குறைவாக இருக்கும் என்று சில வர்த்தக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். ஆனாலும் இந்த மூன்று படங்களும் வெவ்வேறு ஜானர்களைச் சேர்ந்தவை என்பதால் ரசிகர்களுக்கு நல்ல தேர்வு இருக்கும். படத்தின் கதை மற்றும் விமர்சனங்கள் நன்றாக இருந்தால் இந்த இளம் ஹீரோக்களின் படங்கள் தீபாவளி விடுமுறையை பயன்படுத்தி பெரிய வெற்றியை பெற வாய்ப்புள்ளது.